இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அதிமுக பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி. கதறிய அக்கா கனிமொழி, குமுறி அழுத முதல்வர். உண்மையாவப்பா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அக்கா கனிமொழி அவர்கள் அமித்ஷாவுடன் நல்ல நட்பில் இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் தனிப்பட்ட முறையில் அக்கா கனிமொழி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பெண்மையை போற்றுவோம் என்பதற்காக அமித்ஷா அவர்கள் பெண் தலைவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்வது வழக்கம். அந்த மாதிரி தான் கனிமொழி அவர்களிடத்திலையும் அமித்ஷா அவர்கள் வாழ்த்து சொல்லுகின்றார்கள். திமுகவில் மற்ற தலைவர்கள் எல்லாம் பாஜகவை எதிர்த்தாலும் அமித்ஷாவை எதிர்த்தாலும் அக்கா கனிமொழி அவர்கள் பாஜகவுடன் ஒரு நெருக்கத்தில் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நம்முடைய அமித்ஷா அவர்களிடத்தில் அரசியலை தாண்டி ஒரு நட்பில் இருக்கிறாங்க. ஏன்னா நீண்ட நாளாக அவங்க பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து அமித்ஷா இடத்துல கொஞ்சம் நட்புடன் இருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி நட்புடன் இருக்கிறவங்களே வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து போய்விட்டது என்று சொன்ன உடனே அவசர அவசரமாக ஓடி வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார்கள். அக்கா கனிமொழி அவருடைய வரலாறெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை 5 நிமிடம் சந்திக்க மாட்டாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் கெஞ்சுவாங்க, அக்கா இதை சொல்லிட்டு போவாங்க, அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது, டெல்லி வரைக்கும் வந்துட்டீங்க, இந்த செய்தியை பாஜக எதிராக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கெஞ்சுவாங்க நம்ம அக்கா கனிமொழி அவங்க கிட்ட. ஆனால் அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க, வாங்க 2 கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிக்கக்கூடியவங்களாகத்தான் அக்கா கனிமொழி அவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஒன்று, மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பதில் அளிச்சிட்டோம்னா அது மாநில அரசாங்கத்துக்கு நெருக்கடியை தந்துடும். மத்திய அரசாங்கத்துக்கு வந்து குறை சொன்னால் மாநிலத்தில் உங்கள் ஆட்சியில் கூட தான் இது நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுருவாங்க. அதனால் பத்திரிகையாளரை தவிர்ப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக அக்கா கனிமொழி அவர்கள் பத்திரிகையாளர்களையே எதிர்கொள்ள மாட்டாங்க, ஓட்டம் தான் முடிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்களே நேற்று ஒரு 20 நிமிடம் பத்திரிகையாளர்களை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைத்தது தொடர்பாக கதரோ கதரோன்னு கதறாங்கன்னா எவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்கும் அதிமுக பாஜக கூட்டணி. பத்திரிகையாளர்களை இதுவரைக்கும் தனித்து சந்திக்காத அக்கா கனிமொழி அவர்கள் இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக இல்லை அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக தன்னுடைய வலிமையான கருத்தை பதிவு வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அரசியல் ரீதியாக விமர்சனம் வைப்பதற்கு வேற யாரும் இல்லையா? என்ன சொல்ல வராங்க திமுகவில்? என்னதான் நாங்கள் நட்பாக இருந்தாலும் கட்சின்னு வந்துட்டா கொள்கைன்னு வந்துட்டா விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்றத அக்கா கனிமொழி மூலமாகவே அமித்ஷா அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்களாம். அப்படி இல்லை, பார்லிமெண்ட்டில் அமித்ஷாவை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரே திறன் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அக்கா கனிமொழி அவர்களுக்கு தான். டான் டான்னு அமித்ஷாவுக்கு எதிராக பதில் சொல்லுவாங்க, இல்லை கேள்வி கேட்பாங்க. அதனால் கனிமொழி அவர்களே வச்சு பதிலடி கொடுப்போம். நாளைக்கு பார்லிமெண்ட்டில் கனிமொழி அவர்கள் தான் அமித்ஷாவை எதிர்கொள்ள போகிறாங்க. அதனால் அவங்க மூலமாகவே நாம் வந்து பார்த்திங்கன்னா பதிலளிப்போம். பாஜக அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு தோல்வி கூட்டணி, எப்படி தமிழகத்தின் உரிமையை பாஜக பறித்திருக்கிறது, அடிமையை அதிமுக இப்படி விட்டு கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் பேசுவோம் அப்படின்ட்டு கனிமொழி அவர்களையே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திக்க வச்சு அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே தோல்வி அடைஞ்ச கூட்டணி தான், மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி தான். 2021 அதிமுக கூட்டணி தோல்வி தான் அடைஞ்சது, என்ன பெருசாக வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு வந்து அக்கா பேசுகிறாங்க. ஆனால் திமுகவுடைய வரலாறு எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு 5 ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா அடுத்த 5 ஆண்டு காலம் அவங்க திரும்பி வெற்றி பெறுவதே கிடையாது. அடுத்த 5 ஆண்டு காலம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். அடுத்த 5 ஆண்டும் தொடர்ச்சியாக திமுக வரப்போகிறது கிடையாது. திமுக வரலாற்றிலே வந்து ஒரு முறை ஜெயிச்சா இன்னொரு முறை வந்து வெற்றி பெறுவதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது திமுக காங்கிரஸ் கூட்டணி தோல்வி கூட்டணி தானே. தொடர்ச்சியாக ரெண்டாவது முறை தமிழகத்தில் வெற்றி பெற முடியலன்னா அப்புறம் அந்த கூட்டணி எப்படி வெற்றி கூட்டணியாக இருக்கும்? அதிமுக 10 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி கட்டில் இருக்குது. ஒரு மாற்றம் வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லாமல் தள்ளாடிக்கிட்டு இருக்காரு. டெல்லியிலிருந்து இயக்குகின்றார்கள், அடிமையாக்குறாங்க, தமிழ்நாட்டின் உரிமையை தாரை வார்த்துட்டாங்க அப்படின்னு வழக்கம் போல திமுகவுடைய பிரச்சாரங்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அமைஞ்சு போச்சு. அதனால தான் 2021 அதிமுக பாஜக கூட்டணியானது தோல்வியை தழுவிச்சு. அது ஒன்றும் தோல்வி கூட்டணி கிடையாது, இது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இத்தனை நாளும் அதிமுகவையும் பாஜகவையும் ஊடகமே வந்து பார்த்தீங்கன்னா கையாண்டு கொண்டிருக்கும். திமுக தலைவர்களோ கூட்டணி கட்சி தலைவர்களோ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக பற்றி பேசவே மாட்டாங்க. ஊடகமே அதிமுக எதிராக பாஜக எதிராக பேச வச்சிருவாங்க. அதுவே போதையா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து கனிமொழி அவர்களே வந்து அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக விளக்கம் அளிக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு தோல்வி அடைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எப்போவோ வெற்றி பெற்று விட்டது பாஜக அதிமுக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணி ஐயோ இந்த நீட்டுக்கு எதிராக என்ன பண்ண போறாங்கோ, மும்மொழி கொள்கைக்கு எதிராக என்ன பண்ண போறாங்கோ, தொகுதி மறுவரைக்கு எதிராக என்ன பண்ண போறாங்கோ, வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக என்ன பண்ண போறாங்கோ. இப்பதானே வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவையில் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு அதிமுக எதிர்த்து வாக்களித்தது. ஆனா ரெய்டை விட்டு மிரட்டி கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களே, இது அதிகார போதைக்காக அமைந்த கூட்டணி, இது ஒரு ஊழல் கூட்டணி என்று முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க, கனிமொழி அவர்களும் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சுயமரியாதை விட்டு கொடுத்த கூட்டணியா இந்த அதிமுக கூட்டணி. அது மட்டும் இல்லை, கூட்டணி என்பது அதிமுக தலைமையில் தானே அமையும். ஏன் அதிமுக தலைமையில் இருக்கிறவங்க வாயே திறக்கல?
ஏன் அமித்ஷா மட்டும் பேசுகிறாரு, எடப்பாடி பழனிசாமி வாயை திறக்காதே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மிரட்டி விட்டு அமித்ஷா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி தொடர்பான எல்லா விஷயங்களிலும் அறிவிக்கின்றார். அந்த அளவுக்கு இவங்க அடிமையாக இருக்கிறாங்க. அதிமுகவையும் அடகு வைத்து விட்டு தமிழக மக்களையும் அடகு வைத்து விட்டார்கள் அப்படின்னு அக்கா கனிமொழி அவர்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பேசுகிறாங்க. அதிமுக பாஜக அவங்க ரெண்டு பேரும் எப்படி போனால் உங்களுக்கு என்னங்க? நீங்கள் வலிமையாக இருக்கிறீங்க, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடுறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க. சிறுபான்மையர் என்றைக்குமே வந்து அதிமுக பாஜக பக்கம் இருந்ததே கிடையாதான், உங்கள் பக்கம் தான் இருக்கிறதாக நீங்கள் சொல்கிறீங்க. இப்படி ஏகப்பட்ட பலத்துடன் இருக்கின்ற போது எதுக்காக அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பேசணும்? அது தோல்வியடைய தான் போகுதுன்னு சொல்லிவிட்டு ஏன் சொல்லணும்? இல்லை மெனக்கிட்டு பத்திரிகையாளர்களை ஏன் வந்து நீங்கள் சந்திக்கணும்? நீங்கள் ஊடகத்தின் மூலம் தானே ஒரு கருத்தியலை உருவாக்குவீங்க. அதில் ஊடகமானது நேற்றுலேருந்து ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்குது. தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு விடாது, அதனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக தலைவராக மாற்றிருக்காங்க தமிழ்நாட்டில். முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு விழும்படியாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வேலை பார்ப்பார், நீண்ட அனுபவம் கொண்டவர், அந்த எதிர்பார்ப்பில் தான் நயினார் நாகேந்திரன் அவர்களை மாநில தலைவராக மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இதே தருணத்தில் ஏங்க நயினார் நாகேந்திரனா யாருங்க நம்புவாங்க? அவர் ஒரு ஆளுக்கு செல்வாக்கு இருக்குங்க, ஆனால் அவர் முக்குலத்தோர் செல்வாக்கு பெற்ற தலைவர்லாம் கிடையாதுங்க. சசிகலாவுக்கு இருந்த மாதிரி, டிடிவி தினகரனுக்கு இருந்த மாதிரி, பன்னீர்செல்வத்துக்கு இருந்த மாதிரி முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கானது நயினார் நாகேந்திரன் கிடையாதுங்க. இது அதிமுக நல்லது இல்லைங்க. பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை முழுங்கிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு யாரெல்லாம் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் அரசியல் களத்தில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு மீடியாவில் உட்கார வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக கயிறு திரிச்சிக்கிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரனை நம்பி முக்குலத்தோர் சமூகமானது வாக்களிக்காதான், பின்ன யாரை நம்பி வாக்களிக்கும்? எனக்கு தெரியல. தென் மாவட்டமும் சரி கொங்கு மாவட்டமும் சரி திமுகவுடைய கோட்டைகள் கிடையாது. திமுகவுடைய ஒரே கோட்டை எதுன்னு கேட்டிங்கன்னா வடக்கு மாவட்டம் தான். ஆனால் வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் விழிப்படைந்து விட்டார்கள். எப்பொழுது எடப்பாடி பழனிசாமி 10.5% வன்னியர்களுக்கு கொடுத்தாங்களோ அப்பொழுதே ஒட்டுமொத்தமான வன்னியர்களும் அதிமுக பக்கம் சாய்ந்தார்கள். அதனால தான் கடந்த தேர்தலில் திமுகவுக்கு வாக்குகள் வடக்கு பக்கம் குறைந்து போச்சு, தெற்கு பக்கம் ஏறிச்சு. ஆனால் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களை தெற்கு பக்கம் போட்டிருப்பதனால முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த திமுக தலைவர்கள்லாம் உக்காந்துக்கிட்டு நயினார் நாகேந்திரனை நம்பி யாருங்க ஓட்டு போட போகிறாங்க? அதிமுக அழிய போது பாருங்க. ஏங்க திராவிட கட்சியில் இருந்து ஒருத்தர் போயிட்டு தேசிய கட்சிக்கு தலைவர் ஆகிட்டா அந்த கட்சி பற்றி அவங்களுக்கு என்னங்க தெரியும்? அதனால் பாஜக நயினார் நாகேந்திரன் தலைவர் ஆக்கினதே தப்பு தாங்க அப்படின்னு ஊடகத்தில் நேற்றுலேருந்து உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, திமுக தென் மாவட்டத்தினுடைய வாக்குகளை கவர வேண்டும், குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கை கவர வேண்டும் என்பதற்காக அடுத்த பொதுக்குழு கூட்டத்தையே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் நடத்த போகிறாங்களாம். அந்த அளவுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக நியமித்த பிறகு திமுக ஒவ்வொன்றத்தையும் சிந்தித்து சிந்தித்து வேலையை பார்க்குது. அக்கா கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க, தமிழுக்கு குறைவான நிதியும் சமஸ்கிருதத்துக்கு அதிகமான நிதியும் ஒதுக்குகின்றார்கள் அப்படிங்கிறாங்க. அதே கனிமொழி அவர்கள்கிட்ட போயிட்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழுக்கு எவ்வளோ ஒதுக்குனாங்க, சமஸ்கிருதத்துக்கு அந்த காலகட்டத்தில் எவ்வளோ ஒதுக்குனாங்க அப்படின்னு கேட்டு பாருங்களேன், பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சமஸ்கிருதத்தையும் தமிழையும் ஒப்பிட்டு தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் இழைப்பதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்குறாங்களாம் அக்கா கனிமொழி அவர்கள். தமிழ்நாட்டில் தமிழுக்கென்று எத்தனை பல்கலைக்கழகம் இருக்குது? பல்கலைக்கழகங்கள் எத்தனை இருக்குதோ, கல்லூரிகள் எத்தனை இருக்குதோ, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மத்திய அரசாங்கமானது நிதி ஒதுக்கும். எம்ஜிஆர் தஞ்சையில் ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார், அதற்கு மட்டுமே நிதி வருகிறது. செம்மொழி பூங்கா ஒன்று வச்சுட்டு செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனங்கள் பார், அதற்கு மட்டுமே நிதி வருகிறது. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு ஏகப்பட்ட பல்கலைக்கழகங்கள், ஏகப்பட்ட கல்லூரி இருக்குது. அதனால தான் அதிகமான நிதியை ஒதுக்குறாங்க, காங்கிரஸ் காலத்திலையும் சரி பாஜக காலத்திலும் சரி. ஆனால் தமிழுக்கென்று பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் நீங்கள் உருவாக்குனீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய பணமானது அதிகமாக வரும். ஆனால் இதெல்லாம் பேச மாட்டாங்க. ரெண்டாவது, மணிப்பூர் பற்றிக்கிட்டு எரியுது. ஆனால் அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகின்றார்கள். மணிப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு எவ்வளோ கெட்டு போச்சு, அதை பற்றி அமித்ஷா அவர்கள் கவலைப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழை பற்றியும் முதலமைச்சர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மும்மொழி கொள்கை பற்றி முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொகுதி மறுவரையிலிருந்து கனிமொழி அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்தித்து என்னவெல்லாம் வந்து மத்திய பாஜக நமக்கு புறக்கணிப்பை தருகிறது, ரெண்டாவது நம்ம மீது என்ன திணிக்கிறது, நீட்டிலிருந்து எல்லா விஷயத்தையும் கனிமொழி அவர்கள் நேற்று பேசிட்டாங்க. ஆனால் அதே போன்றதொரு அறிக்கையை வெளியிட்டு நம்ம முதல்வர் அவர்களும் ரெண்டே ரெண்டு ரைடு தான் நடத்தினாங்க. உடனடியாக அதிமுக காரங்க கூட்டணிக்கு ஓகே சொல்லிட்டாங்கப்பா. ஆனால் நம்முடைய அமித்ஷா அவர்கள் அதிமுக காரங்களை பக்கத்தில் வச்சுக்கின்னு ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு, இல்லை நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 முறை சிறை சென்று வந்தாங்களாம் ஊழலுக்கு. அவங்கள வச்சுக்கிட்டு ஊழலை பற்றி அமித்ஷா அவர்கள் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்கிறாரு. இந்த கூட்டணியை ஊழலால் தான் உருவானது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதிமுக இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஊழல் செஞ்சிட்டாங்க, ரெய்டு போனாங்க, 2 ரெய்டு. உடனே எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டு கூட்டணிக்கு வந்துட்டாரு. அதனால அமைந்ததே ஊழல் கூட்டணி தான். ஏம்பா மணிப்பூரில் 1.5 வருஷத்தில் 250 பேர் வன்முறையால் இறந்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பற்றி அமித்ஷா அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவர் உள்துறை அமைச்சர் தானே, அவர்கிட்ட தானே இருக்குது சட்டம் ஒழுங்கு. மத்திய அரசாங்கமானது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, அதனால தான் எல்லாத்திலையும் வளர்ச்சி அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை போய் சட்ட ஒழுங்கு சரியில்லை, நாங்கள் சட்ட ஒழுங்கை சீர்படுத்தி பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக நாங்கள் உருவாக்க போகிறோம்னு சொல்கிறாரு. மணிப்பூர் ஞாபகம் இல்லையோ அப்படின்னு சொல்கிறாங்க. மணிப்பூரினுடைய தன்மையே வந்து காங்கிரஸ் காலத்தில் இருந்தே அது கலவர பூமி தான். அதனால் ஏதோ பாஜக ஆட்சி காலத்தில் மட்டுமே வந்து மணிப்பூரில் கலவரம் நடப்பதாக நம்ம பேச முடியாது. ஆனால் தமிழ்நாடு அதிமுக ஆட்சி காலத்தில் அமைதியாக இருந்தது. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஒரே வாரத்தில் 116 கொலைகள் நடந்ததாம். அப்படி பார்க்கும்போது 1.5 வருஷத்தில் தான் மணிப்பூரில் 250 கொலைகள் நடந்திருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு வாரத்தில் 116னா அப்போ வருஷத்துக்கு பார்த்துக்குங்க. அப்போ மணிப்பூரை விட அதிகமான கொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குது. அது எதுக்காக நடக்குது, ஏன் நடக்குது என்பதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் மணிப்பூரில் விட இங்கே தானே அதிக மரணங்கள் நடக்குது. அப்போ சட்டம் ஒழுங்கு எங்கே சரியாக இருக்குது? மொத்தத்தில் நீட்டை கொண்டு வந்தவங்க அவங்க தான். அதுக்கு தடை வேணும் என்று இவங்களே கேட்பாங்க. மொத்தத்தில் ஜல்லிக்கட்டு, அப்புறம் முல்லை பெரியாறு, காவிரி உரிமை, கச்சத்தீவு உரிமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர் படுகொலை என்று தமிழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா துரோகங்களையும் இழைத்தது திமுக தான். இது நான் சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்காதீங்க. எடப்பாடி பழனிசாமி பட்டியலிட்டிருக்கின்றார். எப்போதும் அதிமுக உரிமையை விட்டு கொடுக்காது, உரிமையை மீட்டெடுத்து தான் கொடுத்திருக்குது. தைரியமாக இருந்தால் தமிழக உரிமையை மீட்பதற்காகத்தான் கொள்கை அடிப்படையில் தான் திமுகவும் மற்ற கட்சிகளும் கூட்டணி இருக்குதுன்னா, இந்த முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு தீர்மானம் போட சொல்லி பார்க்கலாம். இல்லை காவிரியில் மேகதாது அணை கட்ட போகிறாங்களே, ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்ல. நம்ம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவிக்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். தெரிவிக்க மாட்டாங்க. இவன் மாநில உரிமையை பற்றி பேசுகிறாங்க. மொத்தத்தில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரசுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கும் கச்சத்தீவு கொடுத்தது சரிதான் என்று பேசுகின்ற செல்வ பெருந்தகை அவர்களை வச்சுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணி முற்றிலும் முரண்பாடான கூட்டணி, தோல்வியடைந்த கூட்டணி அப்படின்னு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு ரைடு அதிமுக பாஜகவுடன் சரணடைந்து போய்விட்டது, அது ஒரு ஊழல் கூட்டணி அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணித்து விட்டார்களாம். பாருங்களேன், கனிமொழி அவர்கள் ஓடோடி வந்து அதிமுக பாஜக கூட்டணி பற்றி விமர்சனம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் காலையிலே வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் விமர்சனம் செய்து விட்டாங்க. அதுக்கப்புறம் முத்தரசன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை, பொருந்தா கூட்டணியா, கொள்கையற்ற கூட்டணியா நம்ம செல்வ பெருந்தகை. அதுக்கப்புறம் தொல் திருமாவளவன் அவர்கள், மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்களாப்பா. அதிமுகவை இனி சிறுபான்மையர் எப்படி நம்புவாங்க? அதனால் அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ரெய்டுக்கு பயந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி போய் கூட்டணி வச்சிருக்காரு. பாஜக இல்லாத ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று நினைச்சாரு. ஆனால் பாஜக நிர்பந்தித்து அந்த கூட்டணி அமைத்திருக்காங்க. அந்த கூட்டணி ஏற்கனவே தோல்வியடைந்தது, மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி அப்படின்னு சொல்லிவிட்டு யாரெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசுவாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கின்னு டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கண்டு கொண்டு இருக்கின்றார்கள். யாரெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி கருத்து சொல்கிறாங்களோ அதையெல்லாம் ஹைலைட் போட்டு அதை விவாதம் நடத்தி கொண்டு இருக்குது ஊடகம். ஊடகமும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசுது. அதே மாதிரி திமுகவில் உச்சபட்ச தலைவர்களிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரைக்கும் ஏன் ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி கூட்டணி அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன?
ஏன்பா அதிமுக நலனை விரும்புகின்ற கட்சியா திமுக? ஏன் அதிமுகவுடைய நலனையும் அதிமுக தொண்டருடைய நலனையும் நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் பேசணும், நம்ம முதலமைச்சர் ஏன் பேசணும்? அதிமுகவையும் அதிமுக தொண்டர்களுடைய நம்பிக்கையும் அடகு வச்சுட்டாரு பிஜேபி கிட்ட அப்படின்னு அக்கா கனிமொழி அவர்கள் பேசுறாங்க. இப்படி ஒட்டுமொத்த திமுகவுடைய எக்கோ சிஸ்டங்களும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடுதுன்னா அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதற்கு உடனடியாக தடுப்பாட்டம் நம்ம இறங்கி வேலை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்த பேரும் களத்தில் இறங்கியிருக்கிறாங்கப்பா. மணிப்பூரை பற்றி பேசுகின்ற திமுக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பற்றி ஏன் பேசலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கின்றார். நான் என்னவோ அடிமையாக இருக்கிற எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு நடக்கின்ற பொழுது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்று வீடியோ வெளியிட்ட நம்ம முதலமைச்சர் இன்னைக்கு எத்தனை அமைச்சர்கள் வீட்லையும் எத்தனை திமுக கட்சிக்காரன் வீட்லையும் ரெய்டு நடக்குது. என்னைக்காவது வீடியோ வெளியிட்டாரா? வீடியோ என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, தொடை நடுங்கி போய் கிடக்கின்றார். இந்த விஷயமெல்லாம் ஊர் மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லா தெரியும். நாங்கள் யாரை கண்டும் பயப்படல, நீங்கள் தான் பயந்து கிடக்குறீங்க அப்படின்னு அழகாக கார்ட்டூனை போட்டு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குது, எந்த உரிமையெல்லாம் திமுகவில் பறிகொடுக்கப்பட்டிருக்குது, அதை தாண்டி எவ்வாறெல்லாம் விலையேற்றமானது திமுக ஆட்சியில் உயர்த்தப்பட்டிருக்கிறது, மாணவர்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான கனிம ஊழல் அதோட போச்சுன்னா கிரைனைட்டு ஊழல், மணல் கொள்ளை, சாராய ஊழல் என்று ஏகப்பட்ட விஷயங்களையும் பட்டியலிட்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி வெற்றி பெற்று வாய்ப்பு கிடைத்து மக்களுக்கு தொண்டாற்றுகின்ற நேரத்தில் கொள்ளை அடிச்சிட்டு நீங்கள் பிஜேபியை பார்த்து பயந்து கிடக்குறீங்க. வீடியோ கூட வெளியிட முடியாத அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி உருவான உடனே எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆயிட்டாரா, பயந்து நடுங்கிட்டாரா? ரெண்டே ரெண்டு ரெய்டுக்கு. ஏற்கனவே உங்கள் அமைச்சர் வந்து பேசுனது பெரிய சர்ச்சையாகி போச்சு, அதுவே உங்கள் தூக்கத்தை கலைத்தது. ஏற்கனவே செயற்குழு பொதுக்குழுல பேசுனீங்க. இப்போ அதிமுகவும் பாஜகவும் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்க போறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் என்னவெல்லாம் இருக்குமோ அப்படின்னு பயந்து இப்போ தூக்கத்தை தொலைச்சிருக்கீங்க. அதனால தான் எங்கள் மீது வந்து வன்மத்தை கக்கறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி செம பதிலடி கொடுத்துருக்கிறாருங்க. கொஞ்சம் வீராவேசமாக தான் இருக்கிறாங்க. கூட்டணி உருவாகி ஒரு நாளைக்குள்ளாக நம்ம அக்கா கனிமொழியிலிருந்து முதல்வர் வரைக்கும் கூட்டணி விமர்சனம் செஞ்சுட்டாங்க. அதனாலே வெற்றி பெற்று விட்டதாக நம்ம நினைக்கலாம். இந்த கூட்டணி ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து இருந்தா, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பாதி இடங்களை வெற்றி பெற்றிருந்தா எப்படி இருந்திருக்கும்? இன்னும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்தெந்த கட்சிகள்லாம் வரும் என்று தெரியல. இன்னும் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா திமுகவுடைய நிலைமை என்ன ஆகும் என்று தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.